Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் கடலை மாவும் வெங்காயமும் இருந்துச்சுன்னா இந்த மழைக்கு நல்லா சூடான நல்லா டேஸ்டியான ரொம்ப ரொம்ப சிம்பிளான வெங்காய பஜ்ஜி எப்படி போடலாங்கிறது பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பஜ்ஜி செய்ய ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. இந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட அளவு பார்த்திங்கன்னா நூறு கிராம். கட் பண்ண வெங்காயத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருக்கும். நம்ம இந்த மாதிரி நல்லா பிசையும் போது ஒட்டி இருக்கிற வெங்காயம் எல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சிரும். இந்த வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவு சேர்த்துடலாம். கடலை மாவு சேர்க்கறதுக்கு நான் இந்த கப் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வேறு எந்த கப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன கப் இல்லைனா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த சின்ன கப்பில் மூணு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள். இந்த தூள் பார்த்திங்கன்னா பஜ்ஜிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இந்த தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஜீரகத்தூள் கொஞ்சமாக சேர்த்தலாம். ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். நம்ம எப்பயுமே பஜ்ஜி போடணுன்னா கடையில் பஜ்ஜி மாவு வாங்கி தாங்க பஜ்ஜி போடுவோம். கடலை மாவு கொஞ்சம் இருந்தால் போதுங்க, நம்ம கடையில் பஜ்ஜி மாவு வாங்கவே வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே செய்யலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படாதுங்க, ஏன்னா வெங்காயத்தையே தண்ணி விடும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி பிடிச்சோன்னா இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டியது தான். அடுப்பை ஆன் பண்ணி நம்ம ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. அதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த வெங்காயத்தை கொஞ்சமாக எடுத்து கையில் பிடிச்சி இந்த மாதிரி நம்ம பஜ்ஜி போல் அழுத்தி விட்டுறலாங்க. நடுவில் அழுத்தி அப்படியே நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இதே மாதிரி செஞ்சு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெங்காய பஜ்ஜி பார்த்திங்கன்னா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா திருப்பி விட்டுறலாம். இது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா திருப்பி விட்டாதாங்க எல்லா சைடுமே நல்லா வேகும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலரில் வரணுங்க. அது வரைக்கும் நல்லா திருப்பி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த வெங்காய பஜ்ஜி நல்லா ரெண்டு சைடுமே வெந்து கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இது அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற வெங்காயத்தையும் இந்த மாதிரி பஜ்ஜியாக போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிளான வெங்காய பஜ்ஜிங்க. நம்ம டீ போடுற டைமில் இந்த பஜ்ஜியை போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், உள்ள மாவு நல்லா வெந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இனிமேல் நம்ம கடையில் பஜ்ஜி மாவு வாங்காமல் ரொம்ப சிம்பிளாக கடலை மாவு இருந்தால் வீட்லேயே நம்ம இந்த மாதிரி பஜ்ஜி செய்யலாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பிளி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.